அவங்க திராவிடத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழ் தேசியம் பெஸ்ட்டு.
டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல உங்க சப்போர்ட் யாருக்கு?
ப்ரோ ஆக்சுவலாக அதுக்கு ஒரு பெருசாக ஐடியா இல்லை. ஏன்னா வந்துட்டு விஜய் புதுசாக வந்திருக்காரு. பட் இருந்தாலும் ஆஹ் எப்படி சொல்ல, நடிக்கிறது மட்டும் தான் வந்துட்டு நம்ம ஆள்றதுக்கு ஒரு தகுதியானா வந்துட்டு நம்ம அதை வந்து சொல்ல முடியாது. ஸோ திராவிட கட்சிகள் எல்லாமே வந்துட்டு அவங்க ஒரே இது மாதிரி தான், இவங்க சொல்கிறத அவங்க ஏமாற்ற தான் செய்கிறாங்க. பட் வந்துட்டு புதுசாக யாராவது சுயேட்சை அந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னா ட்ரை பண்ணலாம். இல்லை ஏன்னா விஜயோட இது வந்துட்டு இது வரைக்கும் அரசியல் சம்மந்தமாக அவர் எதுவும் பண்ணலை. மேபி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஜஸ்ட் அவர் வந்துட்டு சினிமேட்டிக்காக தான் அவரோட இதெல்லாம் ஆடியோ லான்ச் பண்ணி தான் போயிட்டு இருக்கு.
அந்த ஆடியோ லான்ச் மாதிரி
ஸோ பார்க்கலாம், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல இருக்கு.
நீங்க பேசுறது சீமான் மாதிரி இருக்கு. சீமான் ஃபேனா?
இல்லை இல்லை நான் சீமான் பண்ணல. ஆக்சுவலாக நான் சொல்ல போனால் நான் அண்ணாமலையோட ஃபேன் தான். பட் அவங்களோட அரசியலுமே இப்போ அப்படி தான் இருக்குது. ஸோ வந்துட்டு பார்க்கலாம், ஒன் இயர் வெயிட் பண்ணிட்டு யாரோட இது அப்படிங்கிறது.
என்ன மாதிரியான சேஞ்சஸ் வரும்னு நினைக்கிறீங்க? நீங்க என்ன மாதிரி தலைவரை தேடுறீங்க?
ஆஹ் தலைவர்னா நம்மளோட இது வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். இவங்க எல்லாருமே பண்ணுறது வந்தால் கார்பரேட்டு இல்லை சினிமேட்டிக் அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் போகிறாங்க. ஸோ கீழேருந்து வந்தாங்க தான் அவங்க வந்துட்டு நிறைய புரிஞ்சுப்பாங்க. ஸோ என்ன
கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷமா சீமான் அந்த மாதிரி தான் நீங்க சொல்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரு. எதனால நீங்க சீமான் பக்கம் ஆதரவு தரணும்னு போறீங்க?
பட் பட் வந்து அவரோட ஸ்பீச்சஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதிரி பேசுவார், திருப்பி ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் அவரோட ஸ்பீச்சை வந்துட்டு சேஞ்சஸ் இருக்கும். ஸோ ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்ம அவர் ஃபாலோ பண்ண முடியும். அவரோட கொள்கையில் அவருக்கே வந்துட்டு நிலைப்பாடு இல்லைங்கும் போது நம்ம அவரை ஃபாலோ பண்ணும்போது அது சான்சஸ். ஸோ இப்போ வரைக்கும் நோ ஐடியா. எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு ரோல் போகிறாங்க, பார்க்கலாம். இன்னும் ஒரு டூ இயர்ஸ் இருக்குல்ல. ஸோ அதில் தான்
நீங்க ஒரு எக்ஸ்ட்ரா தமிழ்நாட்டை என்ன மாதிரி சேஞ்சஸ் வரணும்னு நினைக்கிறீங்க?
வேலைவாய்ப்பு, தென் வந்துட்டு மேபி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்குங்க அந்த மாதிரி எல்லாமே சேஞ்சஸ் இருக்குது. இப்போ படிப்புமே அப்படி தான், மெட்ரிகுலேஷனில் ஒரு மாதிரி போகிறாங்க, சிபிஎஸ்சியில் ஒரு மாதிரி போகிறாங்க. ஸோ வந்துட்டு எல்லாருமே ஒரே மாதிரி படிக்கும். ஏன்னா நான் வந்துட்டு கிராமத்துலேருந்து வந்தவன். ஸோ அந்த லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் இஷ்யூஸ் அதெல்லாம் வந்து நம்ம நிறைய ஃபீல் பண்ணுறோம். ஸோ வந்துட்டு அதனால எல்லாருக்கும் ஒரே மாதிரி படிப்பு. ஸோ அது ஸ்டேட் போர்டு எல்லாருமே ஒரே மாதிரி படிப்பு, இல்லை தமிழுக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி.
இப்போ நீங்க சொல்றது பார்த்தா அது விஜய் வந்து வெறும் நடிக்கிறாரு அப்படின்னா தலைவர் பதவி கொடுத்துட முடியாது. நல்ல புரிதலா இருக்கு. எப்படி அதை புரிஞ்சுது?
அது இல்லை, ஏன்னா அதுதானே உண்மை. ஆக்சுவலாக நானும் வந்து விஜயோட ரொம்ப தீவிர ஃபேன் தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் அது மட்டுமே இது கிடையாதுல்ல, அவர் வந்துட்டு அந்த தொழிலில் பெஸ்ட்டு. இப்போ நான் வந்துட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், நான் எலக்ட்ரிக்கல் பெஸ்ட். ஸோ அதுக்காக நான் வந்துட்டு உங்களை ஆள போகிறேன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ வந்துட்டு அவர் இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்காரான்னு பார்த்தோன்னா அது நம்ம ஜீரோ தான். அவங்களோட ஃபேன்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க, பட் அவர் எதுவும் நேரடியாக பண்ணியிருக்காராங்கிறது வந்து இது இல்லை. ஸோ ஒரு இது வரைக்கும் ஒரு நாலு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அவங்க எல்லாம் பேசுறது எல்லாமே ஜஸ்ட் அந்த ஆடியோ லான்ச் மாதிரியே தான் இருக்கும். அன்னைக்கு வருவார், ஒரு பத்து பாடி கார்டு வருவாங்க, ஸோ பேசிட்டு ஜஸ்ட் போவார். ஸோ அதை மட்டும் நம்ம நம்ப முடியாதுல்ல.
பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணன்றீங்க.
ஆ பெரிய இம்பாக்ட். ஸோ அவர் வந்துட்டு ஃபீல்டில் எதுவும் பண்ணலை. மேபி ஜஸ்ட் அவர் வந்துட்டு எதுனாலும் தலைவர் படம்னாலும் அவர் வீட்லேயே வச்சுக்கிறாரு, அங்கேருந்து இது பண்ணிட்டு போனால் ஓகே, நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஃபீல்டில் உள்ள மக்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறவங்களுக்கு தான் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட்டு வந்துட்டு அரசியல் வந்து படத்தில் பேசுகிற மாதிரி வசனம் பேசி இப்போ கடைசியாக ஒரு ஸ்பீச் கூட கொடுத்துருப்பாரு. அதோட நீங்கள் அதில் பார்த்தா கூட ஜஸ்ட் சினிமேட்டிக் மாதிரி தான் இருக்கும். அதில் வந்துட்டு அப்படியே அவர் டைலாக்கு எல்லாமே வந்துட்டு ஏதோ மக்கப் பண்ணிட்டு வந்துட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இந்த இது அதனால தெரில, நோ ஐடியா ப்ரோ.
இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் படி பார்த்தா யாரு மறுபடியும் ஆட்சிக்கு வரும்? டிஎம்கே இல்ல வேற ஏதாவது கட்சி வருவாங்க?
Maybe வேற யாராவது வந்தால் நல்லா இருக்கும். பட் எல்லாமே எங்கள் பணம் தானே முடிவு பண்ணுது. ஸோ டிஎம்கே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எல்லாருமே அவங்களுக்குள்ளேயே ஒரு இது வச்சிருக்காங்க, டிஎம்கே ஏடிஎம்கே, நீ மாட்டிக்க கூடாது நான் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லி. ஸோ அந்த பாலிடிக்ஸ் என்னைக்கு மாறுதோ, ஸோ இப்போ கொஞ்சம் மாறிருக்காங்கன்னு நினைக்கிறேன் யங்ஸ்டர்ஸு. ஸோ மேபி இது ஒன்று ஒரு ஒரு டென் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ் எடுத்துக்கும் அடுத்த ஜென்ரேஷன் மாறுறதுக்கு.
இப்போ டிஎம்கே பார்த்தீங்கன்னா சீமான் விஜய் ரெண்டு பேருமே வந்து வளரக்கூடாதுன்னு ரொம்ப தடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு.
ம்
அதை பத்தி
ஆ அது கரெக்ட். ஆக்சுவலாக என்னன்னா அவங்க தான் வந்து ஆட்சியில் இருக்காங்களா அவங்களுக்கு தெரியும். செகண்டாக ஒன்றும் இல்லை எதிர்கட்சிங்கிறது. ஸோ ஒருத்தங்க உருவாக்குனாதான் வந்துட்டு அவங்கள அழிக்க முடியுங்கிறதுனால அவங்க உருவாக்கவே விடலை. ஸோ அதுதான் ஒரு ரீசன்.
சீமானோட வளர்ச்சி தடுத்து நிறுத்துறது காரணம் அதான் நினைக்கிறீங்க?
ஆ கண்டிப்பா அவங்க வந்துட்டு டிஎம்கேவும் சரி ஏடிஎம்கேவும் சரி, அவங்க வந்துட்டு நம்ம தான் சிங்கம் புலியா இருக்கணும், நெக்ஸ்ட் புதுசாக யாரும் வரக்கூடாதுங்கிறதுல வந்துட்டு ரொம்ப கிளியரா இருக்காங்க. ஸோ ஏடிஎம்கே இப்போ கொஞ்சம் டம்மி ஆயிடுச்சுங்கிறது வந்துட்டு மேபி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால அவங்க ரெட்டை கட்சி அது இதுன்னு அவங்களோட எது மாறுதோ அப்போதான் அவங்களால வின் பண்ண முடியும். ஸோ அதை பேஸ் பண்ணி கூட டிஎம்கே வந்து மற்ற எல்லாத்தையும் டம்ப் பண்ணலாம். ஸோ ஆ கண்டிப்பாக மாற்றம் வேணும்.
கண்டிப்பா ஒரு மாற்றம் வேணும்ன்றீங்க.
இவங்க யாரும் இல்லாமல் புதுசாக வரலாம். அது விஜயா கூட இருக்கலாம், சீமானா கூட இருக்கலாம். பட் அவங்கள்ட்ட செயல்பாடு பார்க்கல. ஸ்பீச்சஸ் இருக்கு, சீமான் நல்லா ஸ்பே- பேசுறாரு, பேசுறதுக்காக மட்டுமே நம்ம எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால என்னோட சாய்ஸஸ் ஆஃப் இது பார்க்கலாம். அவங்க ஏதாவது ஃபீல்டில் பண்ணால் கண்டிப்பாக மாற்றம் பார்ப்பாங்க.
சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க அது வரைக்கும் மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு பாயிண்ட் போட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் அதான் சொல்கிறேன், அவங்களோட ஸ்பீச் நான் நிறைய பார்த்துருக்கேன், எல்லாமே அப்படியே மாறும். இந்த நீங்கள் வேணா பாருங்க, லாஸ்ட் எலெக்ஷனில் அவரோட ஸ்பீச்சும் இந்த எலெக்ஷனில் அவரோட ஸ்பீச்சுமே வந்துட்டு அப்படியே இதாக இருக்கும். எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா ஒரு இதில் வந்துட்டு
கால மாற்றம் கருதலாமா இல்லைன்னா அது மாத்தி தான் பேசுறாரு?
மாற்றி தான் பேசுறாருன்னே சொல்கிறேன். ஒரு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அது ரொம்ப ஒரே ஒரு இதாக போயிருப்பார். அந்த டீக்கா அந்த அவர் ஃபாலோ பண்ண நினைக்கிறேன். அதை ஃபாலோ பண்ணும்போது ஃபுல்லாக வந்துட்டு சாமி இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிருப்பார். ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துட்டு அஹ், சாமி சாமி வந்துட்டு இருக்குது, அப்போ தான் நம்மளுக்கு அந்த இது மாறும். ஸோ அது வந்துட்டு ஒரே இதை ஃபாலோ பண்ணும்ல. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக. ஸோ
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் பெஸ்ட்னு நினைக்கிறீங்களா, திராவிடம் பெஸ்ட்னு நினைக்கிறீங்களா?
மேபி தமிழ் தேசியம் தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா திராவிடங்கிறது என்ன, நம்ம சாமியே இல்லைங்கிறாங்க. ஆனால் நம்ம இதில் பண்ணுற திராவிடமே பொய். ச- ம், திராவிடம்னா என்ன, சாமியே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் திமுகலாம் பண்ணுற திராவிடத்தை பார்த்தீங்கன்னா ஆஹ் இது- ஆஹ் அதுதான் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் முன்னாடி பிள்ளையார் சிலை உடைப்பாங்க.
கருப்பு திராவிடம்,
இதுவே ஒரு கிறிஸ்டின் கோயிலில் போயிட்டு உடைக்கவோ பசிலி வாசல்ல போய் உடைக்கவோ மாட்டாங்க. முதல்லாம் வந்துட்டு இந்த வாழ்த்து சொல்றது அந்த மாதிரிலாம் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதெல்லாம் தவறு. இல்லைன்னு சொன்னா ஆஹ் அவங்க வந்துட்டு அதையே கிரியேட் பண்றதே அவங்க தான்.
சாதி இல்லை மதம் இல்லைன்னே நினைக்க மாட்டாங்க.
இப்போ வந்து டிஎம்கேவோட இதை பாருங்க, கூட்டணி கட்சியெல்லாம் வந்துட்டு விசிகா அவர் என்னன்னா ஒரு ஜாதி பேஸ்டு கட்சிக்காரரு. தென் அந்த மாதிரி அவங்க ஃபாலோ பண்றது எல்லாமே கூட்டணியில் வச்சிருக்கிறதெல்லாம் எல்லா ஜாதியிலையும் ஒவ்வொரு கட்சி அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருந்தால் அது என்ன ஜாதி இல்லை. தென் அதே மாதிரி சீட் அலோகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதில் சீமான் நம்ம ஓப்பனாக சொல்லலாம், சீமான் மட்டும்தான் அந்த சீட் அலோகேஷன் ஃபாலோ பண்ணல. இப்போ நான் வந்து திருநெல்வேலி, ஸோ டிஎம்கே அது ஒரு சேலஞ்சாகவே சொல்லலாம். கண்டிப்பாக நாடார்ஸ் அவங்க அவங்க அந்த கேஸ்ட் அவங்க மெஜாரிட்டி அதிகம் அவங்க. பட் ஆனால் அவங்களால மட்டும்தான் விடுவாங்க. அது டிஎம்கேவா இருக்கட்டும் ஏடிஎம்கேவா இருக்கட்டும், மற்ற எந்த கேஸ்ட்லையும் விட மாட்டாங்க. அப்போ தான் நீங்கள் ஜாதியை பார்க்கலன்னு எப்படி சொல்ல முடியும்? திராவிடம்னு சொல்றீங்க, மதம்னு சொல்றீங்க, அப்புறம் வந்துட்டு நீங்கள் ஏன் வந்துட்டு இதுக்கே போறீங்க? ஸோ அதுதான் என்னோட கேள்வி. அதெல்லாம் மாற்றணும்ல.
அவங்களுக்கே அந்த திராவிடத்துல ஒரு புரிதல் இல்லாம
ஆஹ் அவங்களே அவங்களோட கொள்கையில ஒரு புரிதல் இல்லை அப்படிங்கும்போது நம்ம அவங்கள ஃபாலோ பண்ண முடியாதுல்ல.
தமிழ் தேசியம் பெஸ்ட்.
ஆ, தமிழ் தேசியம் ஓகே. அவங்க திராவிடத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழ் தேசியம் பெஸ்ட். தென் ஒரு சேஞ்சஸ் தேவை கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பார்ப்போம்.